அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். உறவுகளே, இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, இத்தனை நாட்களாக நாம மட்டும்தான் ஐயா ஸ்டாலின் அவர்களையும் மற்ற திராவிட தலைவர்களையும் இந்த திமுக ஆட்சியையும் திராவிடத்தையும் எதிர்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்களோட இனத்தை சேர்ந்தவர்களே அவரை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த திமுகவை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க திமுகவை எதிர்த்து பேசுனாங்க, ஐயா ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பேசுனாங்க அப்படிங்கிறத விட தமிழர்கள் நம்மை அவமதிக்கும்படி பேசிட்டாங்க, நமக்கு சவால் விடுற மாதிரி பேசி இருக்கிறாங்க, நம்மளை எல்லாம் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசி இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிப்பா, யார் அப்படியெல்லாம் பேசுனது அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு மிக முக்கியமான தெலுங்கு இனத்தை சேர்ந்த நபர் தான் இப்படி எல்லாம் பேசி இருக்கிறாரு. அவர் யாரு, என்ன பேசினாரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
2026 சட்டசபை தேர்தலில் 234 தொகுதிகளிலும் தெலுங்கு சமுதாய கூட்டமைப்பு போட்டியிடும் என அதன் பொதுச் செயலாளர் அனந்தராமன் கூறினார்.
எப்படி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற 234 தொகுதியிலையும் தெலுங்கு சமுதாய கூட்டமைப்பு தனித்தே போட்டி போடுமா? அவங்க போட்டி போடுறாங்க, போடாம போறாங்க, அதெல்லாம் அவங்களோட விருப்பம். அவங்க போட்டி போடுவதற்கான எல்லா உரிமைகளையும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அவங்களுக்கு கொடுத்திருக்கு. ஆனா நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இன்னொருத்தரோட தாய் நிலத்துல வந்து பிற மொழியாளர்களான நீங்க எல்லா தொகுதியிலையும் தனித்து போட்டி போடுவேன் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன நியாயமான தார்மீகமான உரிமை இருக்கு? உங்களுக்கு எப்படி அந்த துணிவு வந்துச்சு? இப்ப இதே மாதிரி தமிழர்கள் ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ கர்நாடகாவிலேயோ மகாராஷ்டிராவிலேயோ போய் நாங்கெல்லாம் இங்க இருக்கிற தொகுதிகளில் தனித்தே போட்டி போடுவோம் அப்படின்னு பேச முடியுமா? பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அப்ப இங்க மட்டும் எப்படி பிற மொழியாளர்களால இப்படி எல்லாம் பிரஸ் மீட் வைக்க முடியுது? அதுக்கு ஒரே காரணம் தான், தமிழர்களாகிய நமக்கு இனப்பற்று இல்ல, மொழி பற்று இல்ல, நம்முடைய தாய் நிலத்தின் மீதான அக்கறை இல்ல, நம்முடைய அரசியல் உரிமைகள் பற்றியும் அக்கறை இல்லை அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெளிவா தெரிய வருது. ஒருவேளை நமக்கு இனப்பற்றோ மொழிப்பற்றோ இன ஒற்றுமையோ இருந்ததுன்னு வைங்க, இவங்களால இப்படி எல்லாம் பேசவே முடியாது. அது சரி, இத்தனை நாட்களா இந்த பிற மொழியாளர்கள், குறிப்பா தெலுங்கர்கள், திராவிட கட்சிகள்ல திமுகவுல இருந்து தமிழர்களை ஏமாத்தி ஆண்டுகிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு தனியா போட்டி போட போறேன் அப்படின்னு கிளம்பிட்டாங்க.
தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்க அரசாங்கத்திடம், முதல்வரிடம் எங்களுடைய கோரிக்கைகள், இந்த மாதிரி ஜாதிவாரி பிரச்சனை இருக்குது, லிங்குவிஸ்டிக் மைனர் சர்டிஃபிகேட் இருக்குது, மொழி சிறுபான்மை வாரியத்தில் எங்களுக்கு இடமில்லை, இதெல்லாம் பேசுறதுக்காக முதலமைச்சரிடம் தேதி கேட்டு வருஷம் 3 ஆச்சு.
இதுவரை எங்களுக்கு கிடைக்கல. இத்தனை சமுதாயம் வரும், 15-16 சமுதாயங்கள் வரப்போகிறோம். அது கம்பளத்தார் ஆகட்டும், வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆகட்டும், செட்டியார் ஆகட்டும், naidu ஆகட்டும், எல்லா சமுதாயத்தையும் உள்ளடக்கிய ஒரு குழு வந்து பார்க்கணும்னு சொன்னோம். இதுவரை எங்களை பார்ப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை. 3 வருஷம் ஆச்சு. அப்போது எப்படி ஒரு முதல்வரை பார்க்குறது, எப்படி இந்த பிரச்சனையை அணுகிறது?
ஓ, அப்படின்னா முதலமைச்சர் உங்களை சந்திக்கல அப்படின்னா, உங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கல அப்படின்னா, இந்த தெலுங்கு சமுதாய கூட்டமைப்பு திமுகவை ஆதரிக்கிறத விட்டுட்டு தனியா போட்டி போட ஆரம்பிச்சிருவீங்க, அப்படிதானே? எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லாருக்குமான முதலமைச்சரா, இல்லைன்னா தமிழ்நாட்டில் வசிக்கின்ற தெலுங்கர்களுக்கு மட்டுமேயான முதலமைச்சரா? ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, இப்ப தமிழ்நாட்டையே நீங்க தான் ஆண்டுகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க செஞ்சுக்க போறீங்க. இதுல என்ன உங்களுக்கு தனியா ஒரு பிரச்சனை பாக்கி இருக்கு? அதை முதலமைச்சர் கேட்கல அப்படின்னு உடனேயே நாங்க வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்தே போட்டி போட போறோம் அப்படின்னு கிளம்பிட்டீங்க. சரி, ஓகே, பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றீங்களே, அப்படி என்னதான் பிரச்சனை இருக்கு அதை சொல்லுங்க.
தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையம் இருக்குது. இந்த அரசாங்கத்துக்கு அது புரியல. சிறுபான்மை ஆணையம்னா என்ன? மத சிறுபான்மையரா, மொழி சிறுபான்மையரா? மத சிறுபான்மை இருக்காங்க, மொழி சிறுபான்மை சேர்க்கலான்னு இதுக்கு முன்னாடி doctor PC Reddy Apollo hospital சேர்மன்லாம் அதில் தலைவராக இருந்திருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, அது மத சிறுபான்மை ஆணையம். Right, very good. அப்போ மொழி சிறுபான்மை ஆணையத்தை நீங்கள் ஏன் செய்யலை இதுவரை? மொழி சிறுபான்மை ஆணையம் வைக்கணுமா வேண்டாமா? வைக்கணும். அப்போது அவங்களுக்கு புரியல.
ஷபா, கடைசி வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கறதையே சொல்ல மாட்டேங்கிறாரு. சரி, ஓகே, அவரு சொன்னதையெல்லாம் வச்சு நாம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் சிறுபான்மை நலத்துறை அப்படின்னு ஒரு துறை இருக்கு. ஆனா அது மத சிறுபான்மையினருக்கு மட்டும்தான் இருக்கு, மொழி சிறுபான்மையினருக்கு இல்ல அப்படிங்கிறாரு. அதாவது தெலுங்கர்கள் தங்களோட பிரச்சனையை எடுத்து சொல்றதுக்கு ஒரு துறை இல்ல அப்படிங்கிறது தான் இப்ப அவரோட பிரச்சனையா இருக்கு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
இங்க அவன் அவனுக்கு 1008 பிரச்சனை இருக்கு, உயிர் போற பல பிரச்சனைகள் இருக்கு. ஆனா ஐயாவுக்கு முதலமைச்சரை பார்க்க முடியல, எங்களோட குறைகளை சொல்றதுக்கு தனியா ஒரு துறை இல்ல அப்படிங்கிறது எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அது சரி, தமிழ்நாட்டுல 30 விழுக்காட்டுக்கும் மேல இருக்கிற இனக்கூட்டமாச்சே, அவங்க அப்படிதான் பேசுவாங்க.
டேய் குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
இத நான் சொல்லலப்பா, ஐயா தான் சொல்றாரு, அதையும் நீங்களே கேளுங்க.
30% தெலுங்கு மக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவருடைய கோரிக்கைகளை ஏன் புறக்கணிக்கிறாங்க எனக்கு புரியல. ஏன் புறக்கணிக்கிறாங்க? நான் என்ன எந்த வேற ஆப்பிரிக்காவில் தான் வந்தோம்? இந்த தமிழ்நாட்டில் மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டு அந்த மாநிலத்தின் மண்ணின் மைந்தர்களாக நான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
எது 30 விழுக்காடு இருக்கிறீங்களா? இவ்வளவு நாட்களா தமிழ்நாட்டுல தெலுங்கர்கள் 40 விழுக்காடு இருக்கிறோம், 45 விழுக்காடு இருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் உருட்டிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப என்ன திடீர்னு 10 விழுக்காடு குறைஞ்சு வந்து 30 விழுக்காடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. சரி, ஓகே, எதை வச்சு, எந்த கணக்கெடுப்பை வச்சு இப்படி ஒரு தகவலை சொன்னீங்க? 1931இல் எடுக்கப்பட்ட ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை அடிப்படையா வச்சு சொல்றீங்களா? அப்படி சொல்றீங்கன்னு வைங்க, நீங்க சொல்ற இந்த டேட்டா அப்படிங்கிறது செல்லவே செல்லாது. ஏன் தெரியுமா? 1931ல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது அன்றைக்கு மொழிவாரி மாநிலங்களே கிடையாது. அன்றைக்கு இருந்தது மெட்ராஸ் பிரசிடென்சி தான். அந்த மெட்ராஸ் பிரசிடென்சியில, அந்த மெட்ராஸ் மாகாணத்துல ஆந்திராவின் பெரும் பகுதியும் உள்ளடங்கி இருந்துச்சு. அதனால தான் அன்றைய கணக்கெடுப்பின்படி இந்த மெட்ராஸ் பிரசிடென்சிக்குள்ள 30ல இருந்து 40 விழுக்காடு தெலுங்கர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற டேட்டா கிடைச்சது. ஆனா மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதற்கு பிறகு 1956க்கு பிறகு ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படவே இல்லை. அப்புறம் எப்படி நீங்க தமிழ்நாட்டுல 30 விழுக்காடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க? கடைசியா 2011ல தான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்தாங்க. ஆனா அந்த தரவுகளை, அந்த டேட்டாக்களை ஒன்றிய காங்கிரஸ் அரசு வெளியிடவே இல்லை. ஆனா அந்த டேட்டாக்கள் எல்லாமே எல்லா மாநில அரசோட கையிலையும் இருக்கு. ஒரே ஒரு RTI போட்டா அந்த தகவல்கள் நமக்கு கிடைச்சிரும். நாம அந்த RTI போட்டு தகவலை வாங்கி வச்சிருக்கிறோம். 2024 வரைக்கும் கூட தமிழ்நாட்டில் வசிக்கின்ற தெலுங்கர்களின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 42,34,302 பேர் மட்டும்தான். கன்னடர்களின் எண்ணிக்கை 12,86,175 பேர். மலையாளிகளின் எண்ணிக்கை 7,26,096 பேர். ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் முழுசா 6 விழுக்காடு கூட இல்ல. ஆனா நீங்க 30 விழுக்காடு இருக்கிறோம், 40 விழுக்காடு இருக்கிறோம், 45 விழுக்காடு இருக்கிறோம் அப்படின்னு உருட்டுறீங்க. தமிழ்நாட்டில் 88.36 விழுக்காடு தமிழர்கள் தான் இருக்கிறாங்க. இது ஏதோ ரோட்ல போறவன் சொல்ற தகவல் கிடையாது. தமிழ்நாடு சிறுபான்மை நலத்துறை கொடுத்த தகவல். அதைத்தான் RTIல கேட்டு வாங்கி வச்சிருக்கிறோம். சரி, ஓகே, இந்த 6 விழுக்காடு இருக்கிற தெலுங்கு மக்களாகிய உங்களுக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க?
சட்டசபையில் 24 தெலுங்கு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. 24 தெலுங்கு எம்எல்ஏ இருக்காங்க.
எத்தனை எம்எல்ஏ? 24 எம்எல்ஏ.
மொத்தமா 6 விழுக்காடு கூட இல்லாத மக்களுக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல 24 எம்எல்ஏ இருக்காங்களாம். ஐயா தான் சொன்னாரு. அது மட்டும் கிடையாது, 24 எம்எல்ஏ, 9 அமைச்சர்கள், முதலமைச்சர், அவருடைய மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhistalin அவர்களையும் சேர்த்து தான் சொல்றேன். 9 அமைச்சர்கள், 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த 6 விழுக்காடு மட்டுமே இருக்கின்ற தெலுங்கர்களுக்கு இருக்காங்க. இதெல்லாம் நியாயமா? இதுக்கு பேரு தான் சமூக நீதியா? சொல்லுங்கய்யா, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. இப்ப இதே அளவிற்கு தமிழ்நாட்டை சேர்ந்த பெரும்பான்மை தமிழ் சமூகங்களான வன்னியர்கள், பறையர்கள், கவுண்டர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள், முக்குலத்தோர், செட்டியார், முதலியார், வண்ணார், நாவிதர் இவங்களுக்கு எல்லாம் அவங்களோட எண்ணிக்கைக்கு ஏத்த மாதிரி சட்டமன்றத்துல சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்களா? இல்லையே. ஆனா நீங்க 6 விழுக்காடு கூட இல்ல, ஆனா 20 விழுக்காடு அளவிற்கு பிரதிநிதித்துவம் பெற்று இருக்கிறீங்க. இதுல உங்களுக்கு தனியா ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அதை தீர்த்து வைக்கல அப்படின்னா வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல தனித்து போட்டி போடுவோம் அப்படின்னு வேற பகிரங்கமா சவால் விடுறீங்க. அதுவும் தமிழர்களோட மண்ணிலேயே இருந்துகிட்டு. அடுத்ததா ஒண்ணு சொன்னாரு பாருங்க, அதுதான் ஹைலைட்டே.
நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே வேணா பாருங்க, 94 சட்டமன்ற தொகுதிகளிலே தெலுங்கு மக்கள் இல்லாத இடம் இல்லை. வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தி தெலுங்கு மக்கள் இருக்கு. நான் திரும்பவும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் தெலுங்கு மக்கள் இல்லாத தொகுதிகள் இல்லை என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அது 30% இருக்காங்க, 40% இருக்காங்க. இப்படி 30லேருந்து 40% 40 தொகுதியில் இருக்கும். We are the deciding factor. இதை ஒரு இதுக்காக சொல்லலை, பயமுறுத்துக்காக சொல்லவில்லை. எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை நிலைநாட்ட நீங்கள் செய்யவில்லை என்றால் நிச்சயமாக 2026 நாங்கள் அத்தனை சட்டமன்ற தொகுதியில் நின்று வெற்றியை தோல்வியை நிர்ணயிக்கின்ற சக்தி எங்களுக்கு உள்ளது என்பது இந்த நேரத்தில் உங்கள் வாயில தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுக்கு நான் எந்த ஒரு மறுப்பும் சொல்ல போறதே கிடையாது. இது முழுக்க முழுக்க உண்மைதான். 100க்கு 200 விழுக்காடு இது உண்மை. இப்ப தமிழர்கள் நாம ஒற்றுமையா இல்லாம போனதுதான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா சட்டமன்ற தொகுதியிலையும் பிறமொழியாளர்கள், குறிப்பாக இந்த தெலுங்கர்கள் டிசைடிங் ஃபேக்டரா, டிசைடிங் ஓட்டர்ஸா, வெற்றி தோல்வியை தீர்மானிக்கின்ற ஆற்றலாக வளர்ந்திருக்கிறாங்க. ஐயா அதைத்தான் சுட்டி காட்டி பேசுறாரு. அவர் சொல்றது 100க்கு 200 விழுக்காடு சரி. தமிழர்கள் நாம மட்டும் நம்முடைய தொகுதியில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை ஜாதி மதம் பார்க்காம நிக்கிறவன் தமிழன் அப்படின்னு மட்டுமே பார்த்து ஒற்றுமையாக எல்லா தமிழனும் சேர்ந்து ஒரு தமிழனுக்கு ஓட்டு போட்டு இருந்தா எப்படி ஒவ்வொரு தொகுதியிலையும் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கின்ற சக்தியாக பிற மொழியாளர்கள் வர முடியும்? நாம தான் ஒத்துமையா இருக்கிறதே கிடையாது. நம்மள ஒற்றுமையா இருக்கிறதுக்கும் இந்த பிறமொழி ஆட்சியாளர்கள் விடுறதும் கிடையாது. இப்பவாவது புரிஞ்சுக்கோங்க, தமிழர்கள் நாம எல்லா வேற்றுமைகளையும் கடந்து சாதி, மதம், ஏற்றத்தாழ்வு அப்படின்னு எதையும் பார்க்காம ஒற்றுமையா இணைய வேண்டிய காலகட்டத்துக்கு வந்துட்டோம். இனியும் நீங்க இதை புரிஞ்சுக்கலன்னு வைங்க, தொடர்ந்து நாம இந்த பிற மொழியாளர்களால ஏமாற்றப்படுவோம், அவங்களாலேயே நாம தொடர்ந்து ஆளப்படுவோம். விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.